நீங்கள் இப்போ தான் 12th degree diploma முடிச்சிருக்கீங்களா? ஃப்ரெஷருக்கு எங்கெங்கே வேலை இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்குதா? இன்டர்வியூ எப்படி ஃபேஸ் பண்ணுறது, எப்படி வேலைக்கு போகிறதுங்கிறது ஒரே பயமாக இருக்குதா? உங்களுக்காக இன்டர்வியூ இல்லாமல் உடனே செலக்ட் பண்ணுற மாதிரி டாப் 5 கம்பெனிஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டீட்டெயில்ஸ் உள்ளே பார்க்கலாம் வாங்க. கம்பெனி பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் ட்ரேடர்ஸ். இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா டெலிவரி ஒர்க் தான் சொல்கிறாங்க. டேட்டா என்ட்ரி கோன் யூனிட்டில் ஷேட் மேட்சிங் பார்க்குற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. இங்கே வந்து ஃப்ரெஷர் தான் கேட்டிருக்காங்க. மேல் பசங்களை மட்டும்தான் கேட்குறாங்க. ரூம் ஃபுட்டு வந்து அவைலபிள் தான். இது வந்து திருப்பூர் ராக்கியாபாளையம் காங்கேயம் ரோடு ராக்கியாபாளையத்தில் இருக்குது. சம்பளம் வந்து 12,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இங்கே வந்து உடனே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா விஷால் லேபிள் அண்ட் கம்பெனி. இங்கே வந்து எல்லாமே பேக்கிங்லேருந்து லேபிள் கவுண்ட் பண்ணுற எல்லாமே ஆல்ரவுண்டர் ஒர்க் மாதிரி தான் சொல்கிறாங்க. இங்கேயும் ரூம் ஃபுட்டு அவைலபிள் தான். ஸோ நீங்கள் வெளியூரில் இருந்து இருக்கிறீங்கன்னா இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். சம்பளம் வந்து 10,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து திருப்பூர் அவினாஷி ரோடு எஸ்ஏபி தேட்டர்கிட்ட இருக்குது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா அருண் கார்மெண்ட்ஸ். இங்கே வந்து கட்டிங் ஷீட்டு கொடுத்துருவாங்க. கட்டிங் ஷீட்டுனா பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்குள்ளே ஷீட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. அங்கே அதில் வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறது மட்டும்தான் வேலையாக இருக்கும். ப்ளஸ் வந்து லைனில் வந்து தச்சிட்டு இருக்கவங்கள ப்ரொடக்ஷனில் துணி எல்லாமே ஃபாலோ தச்சு முடிச்சிட்டாங்களா அப்படிங்கிறத மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கும். தச்சு முடிச்சதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற மெஷர்மெண்ட்டு, நம்ம கொடுத்த மெஷர்மெண்ட்டுக்கு அவங்க கரெக்டாக தச்சிருக்காங்கங்கிறது எடுத்து மெஷர்மெண்ட்டு செக் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலையாக தான் இருக்கும். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு அப்ளை பண்ணலாம். சம்பளம் வந்து 13,000 சொல்லியிருக்காங்க. இது வந்து காங்கேயம் ரோடு அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட இருக்குது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஜேகே ட்ரேடர்ஸ். இது வந்து வேஸ்ட் குடோன், வேஸ்ட் மெட்டீரியல்ஸை வந்து பிக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கம்பெனியில் போய் வேஸ்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு லோடு மேன், உங்களுக்கு வந்து லோடு மேனு ப்ளஸ் டிரைவர் எல்லாருமே வருவாங்க. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு சூப்பர்வைசிங் ஒர்க் மட்டும் பார்த்தா போதும். என்னென்னா அவங்க கரெக்டாக அந்த வேஸ்டெல்லாம் எடுத்து பேக் பண்ணுறாங்களா, எடுத்து லோடு எடுத்து போடுறாங்களா, அது எவ்வளோ லோடு வந்திருக்கு, எவ்வளோ பேக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் நோட்டில் எழுதி வச்சு ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 4 வருஷம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ வேறு ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் அட்மினில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். இது வந்து சம்பளம் வந்து 20,000 சொல்லியிருக்காங்க. அங்கேரிபாளையத்தில் இருக்குது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஜிபி மீடியா விஷன். இது வந்து ஃப்ளெக்ஸ் பிரிண்டிங். இங்கே வந்து பிரிண்டிங் போர்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அசிஸ்டண்ட் தான் கேட்குறாங்க. என்னென்னா அவங்க போர்டு வந்து ஃப்ளெக்ஸ் வந்து பிரிண்ட் அடித்து வந்துடும். அது வந்து நம்ம ஃப்ளெக்ஸில் போய் பிடிச்சி டைட்டாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கம் வச்சு ஒட்டுற மாதிரி ஒரு அசிஸ்டண்ட்டு தான், ஜஸ்ட் ஹெல்பிங் ஒர்க்கு தான் கேட்குறாங்க. இங்கே வந்து ரூம் ஃபுட்டு எல்லாமே அவைலபிள் தான். ஃப்ரெஷராக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். சம்பளம் வந்து 10,000 சொல்லியிருக்காங்க. இது வந்து ஈரோட்டில் இருக்குது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா அக்வாட்டரா. இது வந்து பாத் ஃபிட்டிங் ஷோரூமில் வந்து சேல்ஸ் ஒர்க் சொல்கிறாங்க. இது வந்து திருப்பூருடைய மிகப்பெரிய பாத் ஃபிட்டிங் ஷோரூம் தான். அங்கே வந்து என்னென்னா கஸ்டமர்ஸ் யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குற மாதிரியான ஒர்க்கு தான். இது வந்து பிஎன் ரோடு மில்லர் ஸ்டாப்பில் இருக்குது. 15,000 சம்பளம் சொல்லியிருக்காங்க. இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 9629222277.